வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். கூட பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து ரெண்டில் இருக்கார். அதுவும் வக்கரமாக இருக்கார். ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த நட்சத்திர பரிவர்த்தனைங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சனி ராகுடைய சாரத்துலையும் ராகு வந்து சனியோட சாரத்தில் போகும்போது ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது உங்களை அறியாமல் உங்கள் பின்னாடி வந்து நிறைய பேர் கலகங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் மூன்றில் வந்து ராகு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம மொபைல் ஃபோன்ஸோ நல்லா டேப் பண்ணலாம், ஏதாவது கேமராவில் ஏதாவது மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப உஷாராக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதியான செவ்வாய், நான்காம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கிறதுங்க. ஸோ அது வந்து நல்ல லாபங்கள், ஏதாச்சும் ஒரு புதிய வண்டி வாகனங்கள்லாம் வந்து லோன் போட்டு வாங்கலாமாங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய வண்டியை கொடுத்துடலாமாங்கிற எண்ணங்களையும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான முயற்சிகள், அதுக்கான விஷயங்கள் பட் இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த நட்சத்திர சாரனான குரு வந்து அஞ்சில் இருக்கிறது. குரு சுக்கிரன் பெரும் பணத்தை குறிக்கிற ஒரு கிரகமாக இருந்து அது வந்து மூணு பன்னெண்டாக இருக்கும்போது தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்தி கொஞ்சம் டென்ஷன்ஸை கொடுக்கும். அதுவும் தொழில் ரீதியான விஷயம் ஒரு லாக்கில் மாட்ட விடுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க ஒரு காலகட்டங்கள் பார்த்து நடந்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகம் வந்து குரு. ஸோ ஐந்தில் இருக்க குரு வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் வந்து குருவுடைய பார்வை இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு எழுச்சி, நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அதுவும் செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ சொத்துக்களோ வண்டிகளோ புதிய வண்டி வாகனம் யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது வேலை நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், அடுத்த கட்டத்திற்கு முயற்சியில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுவரை இருந்த ஒரு சங்கடங்கள்லாம் நீங்கி ஒரு அளவுக்கு இருந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆறில் உள்ள செவ்வாய் வந்து நான் நிறைய சொத்துக்களும் ஏதாச்சும் கடன் வாங்கி ஒரு வண்டி வாங்கணும் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அந்த ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்கள் ச சந்திரன் வந்து உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்து பதினொன்று மணி பெருத்த லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவிலும் ஒரு சின்ன சந்தோஷத்துக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் திங்கள் செவ்வாயில். அப்போ மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான சூரியன் ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அப்பா அப்பா சார்ந்த உறவுகளில் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ப மற்றபடி பத்தாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அது ஐந்தாம் அதிபதியாக இருந்து அது குருடைய சாதத்தில் வரும்போது தொழிலில் ரொம்ப கவனம் தேவை. பெரும் பணம் புழங்கும் போது ஏன்னா லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் எல்லாமே ரொம்ப சிறப்பாக தான். பட் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறைமுகமாக நிறைய வேலை பளுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் ஒரு பிரார்த்தனைங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களாக பார்த்தோம். இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்கணும்? மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த நம்முடைய எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூரில் இருக்கணும் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வந்து போகும். ஸோ என்னடா அது எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீலே வந்து போகும் இல்லையா. மற்றபடி இது வந்து ஒரு மாத கிரகமும் எல்லாமே ஃப்ரீ ஆகிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி மகர லக்னமாக வந்து சந்திர தசாபதி நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. திங்கள் செவ்வாயில் வந்து ம நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்களும் வந்து ஒரு சின்ன டென்ஷன் வரும். கொஞ்சம் அந்த திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி அந்த நல்ல சொத்துக்கள் வண்டி வாங்கணும்னு வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்களும் நிறைய இருக்கும். ஸோ அதில் வந்து அஞ்சு ஆறு போது குழந்தைகளுக்காக மறைமுகமாக நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மகர லக்னமாக இருந்து ராகு தசாபதினா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டிலிருந்து அது ஒரு மூன்றிலிருந்து ரெண்டாம் அதிபதியோட சனியுடைய சாரத்தில் வந்து மறைமுகமான கலகங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருந்து அது செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது நிறைய வேலை வாய்ப்புகள், வேலையில் நிறைய சங்கடங்களோ நம்ம டஃப்பாகவும் இருந்தாலும் நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நல்ல ஏற்றம், நல்லா மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி, கேது வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. கணவன் மனைவி நடுவில் வந்து சின்னதாக ஒரு வாக்குவாதங்கள் சின்னதாக வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி, சுக்கிரன் வந்து சிறப்பான பலன்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத ஒரு அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம பா சந்திச்சுட்ருக்கோம். காரணம் என்னென்னா வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியான விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றியே வந்துட்டுருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் நிறைய டிவி சீரியல்ஸ் டிவி சீரியல்ஸ் நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போதே தெரியுது, எல்லாமே வந்து ரொம்ப வக்கரமாகவும் ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் வந்து இப்போ கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகளை தீரணும்னா ஜோதிட ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை தீர பரிகாரம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பரிகாரம் இருக்குன்னா, என்னை பொறுத்தவரை வந்து வெற்றிலை பாக்குங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப மெயினான விஷயங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமாக வெற்றிலைகள் வந்து அந்த டைமில் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ வெத்தலை போட்டால் பல்லு கரையாயிரும் அதாயிரும். அது கரையெல்லாம் பிடிக்காதுங்க. ஏன்னா அதில் வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது, அது என்னன்றதை சொல்லிடுறேன். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து காலை விடிய காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு நீங்கள் ஒரு முறை இல்லை பல்லு வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை போடுங்க. வெறும் வயிற்றில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு ரெண்டு பேருமே போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், நம்பர் ஒன். அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நைட்டு நைட் வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் இப்போது டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெத்தலை பார்க்கணும். ஒரு வெத்தலை ஒரு மூணு வெத்தலை ஒரு மூணு வெத்தலை கொஞ்சம் பார்க்க சுண்ணாம்பு சுண்ணாம்பு லைட்டாக தடவுங்க. ஏன்னா என் நண்பன் ஒருத்தன் சொல்லிட்டு அவங்க யாரும் வாய் வந்துருச்சுடா பாடினா. ஸோ அந்த மாதிரி வா சுண்ணாம்பு தடவும் போது மட்டும் கொஞ்சம் கம்மியாக தடவிட்டு போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை, அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையும் நல்ல ஒரு பாண்டேஜும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் வந்து இது வந்து அனுபவ ரீதியாகவும் நிறைய இடங்களில் நான் இதை சொல்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு. அதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலோ, கணவன் மனைவி நடுவில் வந்து இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, இவரை போய் என் தள்ள கட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து வெற்றிலை பாக்கு போடும்போது ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஜெல்லாகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் வந்து இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே வந்து நம்ம வந்து தோப்பான விஷயங்களை வந்து இப்போ பயன்படுத்துகிறதே கிடையாது. தோப்பு என்ன சாப்பிட்ருக்கீங்க பார்ப்போம். தோப்பான விஷயங்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பட் ஆனால் எங்களுக்கு பாக்கு வந்து ஒரு மாதிரி தோப்பு விஷயத்தை கொடுக்கும். இந்த ஐந்து சுவையும் வந்து அதில் இருக்குது. அதில் வந்து மேஜராக வந்து ஒரு பார்ட் இருக்குதுன்னா அது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கிளியர் பண்ணும். ஸோ அதனால தான் பாருங்கள், அந்த காலத்தில் தான் பாட்டிலாம் அப்படியே உட்காந்து இடித்து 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 வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும் அந்த என்ன சொல் வெத்தலை பார்க்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அவங்க ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயமே வராது. ஸோ அதனால் வந்து இதை வந்து எல்லோருமே சாப்பிடுங்க. தாம்பத்தியம் மட்டுமல்ல, உடல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கும். ஸோ தாம்பத்தியம் சிறக்க வெற்றிலை பாக்கு பரிகாரம். ஸோ அதனால் இதை வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை சிறப்பான வாழ்க்கை உங்களை காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.